இறைவனுக்கு வணக்கம். எந்த ஒரு பூஜையை செய்ய செய்ய சென்றாலும் அந்த பூஜைக்கான சில நியமங்களும் சில வழிமுறைகளும் உள்ளன. அவற்றில் பிரதிமை, படம், யந்திரம் இவற்றை தினந்தோறும் அபிஷேகம், அதாவது திருமஞ்சனம் செய்விக்க வேண்டியதில்லை. விசேஷ தினங்களில் மட்டுமே அபிஷேகம் செய்வித்தால் போதும். அதாவது போட்டோ படத்துக்கு பிரா பிராண பிரதிஷ்டை கிடையாது. விஷ்ணுவுக்கு துளசியால் அர்ச்சனை செய்தால் விசேஷம். அட்சதையால் செய்வதை தவிர்க்கவும். பெருமாளுக்கு அட்சதையால் செய்வதை தவிர்க்கவும். விஷ்ணுவுக்கு ஊமத்தம்பு, எருக்கம் பூக்களை தவிர மற்ற பூக்களால் அர்ச்சனை செய்வது சிறப்பாகும். விநாயகர் சதுர்த்தி மற்றும் மாத சுக்ல சதுர்த்தி தவிர கணபதிக்கு துளசியால் அர்ச்சனை செய்வதை.